பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் முக்கியமான அவேர்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எண்ணற்ற உறவுகள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் போது அதற்கு நம்ம பெறக்கூடிய ஆவணங்களாக இருந்தாலும் சரி, நம்ம அனுப்பக்கூடிய மனுவாக இருந்தாலும் சரி, கட்டணம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ பிரிவு ஆறு ஒன்றுன்னு கீழே நம்ம வந்து மனு அனுப்பும்போது பத்து ரூபா நம்ம வந்து கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கு. அந்த பத்து ரூபாயை வந்து பெரும்பாலும் என்னென்னா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு ஒட்டி தான் நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் சில வழிமுறைகளும் அதில் இருக்குது. அதாவது வந்து அரசாங்கமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தகவல் ஆணைய வெப்சைட்டில் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க ஏற்கனவே. அதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டண விதிமுறைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம எப்படி கட்டணத்தை ஆறு ஒன்றில் வந்து எந்தெந்த விதத்தில் நம்ம கட்டணம் செலுத்தலாம், ஆன்லைனாக இருந்தாலும் ஆஃப்லைனாக இருந்தாலும் எப்படி நம்ம செலுத்தலாம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம பிரிவு ஏழு ஒன்றுன்னு கீழே முப்பது நாட்களுக்குள்ள பிஐ தகவலை வாங்குறோம் இல்லையா? அப்படி தகவலை வாங்கும்போது ஏ ஃபோர், ஏ த்ரீ இல்லை அதுக்கு கூடுதலான அளவு இருக்குது, இல்லை கணினியில் இருக்கக்கூடிய தகவல்கள், இதையெல்லாம் நம்ம வந்து பெறணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ கட்டணங்களை செலுத்தி நம்ம வந்து பெற வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற முழு டீட்டெயிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் தமிழ்நாடு இன்ஃபர்மேஷன் கமிஷனோட, அதாவது தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தமிழ்நாடு தகவல் ஆணையம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் நீங்கள் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த அபவுட் இருக்கு இல்லையா, அபவுட் அஸ் கீழே வந்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் என்னென்னா ஆர்டிஐ புஸ்தகம் வாங்கி படிக்கிறது நல்லது. பட் ஆனால் ஆர்டிஐ பற்றின விஷயங்கள் ஓரலாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து ஆர்டிஐ ஆக்ட் சம்மந்தமாகவே கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ ஃபீஸ் அந்த சம்மரி இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஃபீஸ் சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஜென்ரேட் ஆகும். இந்த பிடிஎஃப்பில் எல்லா விவரமும் கொடுத்துருக்காங்க. இதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் செலுத்த வேண்டிய கட்டணம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா வரிசையாக விதி கொடுத்துருக்காங்க. இந்த விதிகளின் கீழே தான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கட்டணங்களை நிர்ணயம் பண்ணணும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இனம் இந்த பக்கம் சொல்லியிருக்காங்க, எதற்கானலாம் கட்டணம் செலுத்தணும், இந்த பக்கம் செலுத்த வேண்டிய கட்டண தொகை, செலுத்தும் முறை என நான்கு பகுதிகளாக அதை பிரிச்சிருக்காங்க. இப்போ விதி மூணு ஏ என்ன சொல்லுது அப்படின்னா விண்ணப்பத்துடன் செலுத்தப்பட வேண்டிய கட்டணம். நம்ம மனு அனுப்புகிறோம்ல, அனுப்பும் போது நாம் வந்து செலுத்த வேண்டிய கட்டணம் பத்து ரூபா. அதை எப்படி செலுத்துறது அப்படின்னா பணமாகவும் நம்ம செலுத்தலாம், அல்லது அஞ்சல் பணிவிடை மணி ஆர்டர் மூலமாகவும் செலுத்தலாம். நீங்கள் பத்து ரூபா பணத்தை வச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா அனுப்பலாம். அல்லது நீதிமன்ற வில்லை அல்லது வரவோலை அல்லது வைப்ப காசோலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வைப்பக காசோலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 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 நாலு கேட்டகரியில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, பிரிவு ஆறு ஒன்றின் கீழே நீங்கள் விண்ணப்பிக்கும் போது, நீங்கள் த தகவலை கோரும்போது நீங்கள் பத்து ரூபாய்க்கு இந்த நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு ஏழு ஒன்றின் கீழ் வழங்கப்படும் தகவல்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே சொல்லியிருக்காங்க. இதில் விதி மூணு பி ஒன்றின் படி ஆவணங்களின் நகல்கள் வழங்குவது, அதாவது ஏ ஃபோர் அல்லது ஏ த்ரீ அளவுத்தாள் பக்கம் ஒன்றிற்கு ரெண்டு ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏ த்ரீ அதோட கொஞ்சம் கூடுதல் சைஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ த்ரீக்கு ரெண்டு ரூபா வாங்கணும். பட் ஏ த்ரீ அவங்க கொடுத்துட்டாங்கன்னா கூடுதல் கட்டணம் நம்மகிட்ட வசூல் பண்ணுறாங்க. அஞ்சு ரூபா வரைக்கும் கூட வாங்கப்படுவதாக தகவல் வரும். ஸோ அப்படி யாராவது வாங்கினாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தகவல் ஆணையத்துக்கு பதினெட்டு ஒன்றின் கீழே அந்த பிஐஓ சம்மந்தமான புகார்களை நீங்கள் அனுப்பலாம். இங்கே ஏ ஃபோர் அல்லது ஏ த்ரீ ரெண்டுக்குமே பக்கம் ஒன்றுக்கு ரெண்டு ரூபா கட்டணம் செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது விதிமுறையாகவே இருக்குது. அதாவது விதி மூணு பி ஒன்னின் படி இருக்குது. இப்போ கூடுதல் கட்டணம் செலுத்த அவங்க விதியை மீறி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி விதி மூணு பி ரெண்டின் படி பெரிய அளவுத்தாள் நகலுக்கு அதற்கு உரிய விலை, அதாவது செலவான தொகையை வந்து நம்மள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ த்ரீ ஏ ஃபோர் அல்லாமல் பெரிய சைஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன அவங்க அவங்க எவ்வளவுக்கு அதை கொள்முதல் பண்ணி எவ்வளோ செராக்ஸ் எடுத்தாங்களோ அந்த கட்டணத்தை நம்மகிட்ட நிர்ணயம் பண்ணி வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விதி மூணு பி மூணின் படி மாதிரிகள் பெற அவற்றுக்கு உரிய விலையை கொடுக்கணுங்கிறாங்க. மாதிரிகள் மீன் என்னன்னா, இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த திரு ராஜ்குமார் என்ன பண்ணார் அப்படின்னா, எனக்கு வந்து ஊராட்சியில் நீங்கள் வந்து தெரு விளக்குகள் வந்து மாற்றீங்கல்ல, அந்த விளக்குகளுடைய மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அந்த விளக்குகளோட மாதிரி வேணுங்கிற போது அந்த விளக்கு எவ்வளவுக்கு வாங்கினாங்க, அந்த பல்பு எவ்வளவுக்கு வாங்கினாங்க. இப்போ நூற்றி இருபது ரூபாய்க்கு அந்த பல்பு வாங்கியிருக்காங்கன்னா நம்ம நூற்றி இருபது ரூபா கட்டணத்தை செலுத்திட்டு அந்த மாதிரியை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செங்கல், சிமெண்ட், சல்லி இப்படி நிறைய வந்து கட்டணம் கட்டுவதற்கு அரசாங்க பொது வேலைக்காக பயன்படுத்தக்கூடிய எல்லா மாதிரிகளையுமே நம்ம வாங்க முடியும். ஆனால் அதற்கான உரிய விலை என்னவோ அதை கொடுத்து விட்டு தான் வாங்க முடியும் என்பது இந்த கட்டண விதிகளின் அடிப்படையில் நமக்கு தெரிய வருது. ஓகே, இப்போ விதி மூணு பி நாலின் படி ஆவணங்களை பார்வையிடுதல். இப்போ நம்ம கலாய்வு செய்ய போகிறோம். இப்போ கலாய்வு செய்யும்போது ஒரு மணி நேரத்திற்கு கட்டணம் இல்லை, அதற்கு இலவசம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பின்பாக ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் அல்லது அதற்கு பகுதி தொகை ஐந்து ரூபாய் வந்து வசூல் பண்ணலாம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினோரு மணிக்கு போகிறோம், பன்னெண்டு மணி வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரீ தான். பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி வரக்கூடிய டயத்துக்கெல்லாம் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் தலா ஐந்து ரூபா. இப்போ மூணு மணி வரைக்கும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னா பதினஞ்சு ரூபா நம்ம வந்து கட்டணம் செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. இது எல்லாம் எப்படி செலுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அல்லது வரவோலை அல்லது வைப்பு காசோலை மூலம் நம்ம வந்து செலுத்திக்கலாம். இந்த ஆய்வு செய்வதற்கும் கூட இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம செலுத்திக்க முடியும். அதைத்தான் இங்கே காலத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன நீங்கள் கலாய் பண்ணிட்டு வரும்போது இந்த கட்டணத்தை வந்து நீங்கள் அஞ்சு போய் வந்து அஞ்சு ரூபாயை நீங்கள் ஆன்லைனில் கட்டிட்டு வாங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா இந்தாங்க அஞ்சு ரூபா காசு அப்படிங்க. ஏன்னா இந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னா இந்த விதி ஃபுல்லாகவே வந்து கட்டணம் செலுத்துவதற்கு எது மூணு பி நாலு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் அல்லது வரவோலையாக கூட கொடுத்துக்கலாம் நீங்கள் கலாய்வு செய்வதற்குன்னு சொல்லியிருக்கு. அதனால இந்தாங்க காசை வாங்கிக்கிறீங்க அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்மளுக்கு இதிலிருந்து புரிய வருகிறது. தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு ஏழு அஞ்சின் கீழ் வழங்கப்படும் தகவல்களுக்கு எப்படி கட்டணம் செலுத்துறது? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்யூட்டரில் இருக்கும், ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாக கம்ப்யூட்டரில் இருக்கும். அதெல்லாம் பேப்பராக பதிவிறக்கம் செய்து வாங்குவதற்கு நம்மளுக்கு கூடுதல் தொகையாகும். அப்போ என்னன்னா நீ கம்ப்யூட்டரில் இருக்கிற டேட்டாவை இப்போ எப்படி பட்டாமறுதல் டேட்டா கம்ப்யூட்டரில் இருக்குது, ரேஷன் கார்டு மாத்திர டேட்டா கம்ப்யூட்டரில் இருக்குது அப்படின்னா அந்த டேட்டாவை எல்லாமே நீங்கள் டிஸ்கில் காப்பி பண்ணி எங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த டிஸ்க்கு ஒன்றுக்கு ஐம்பது ரூபா நம்ம வந்து பணம் செலுத்தணும். அந்த அந்த டிஸ்க்கு அவங்க ஐம்பது ரூபா வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஐம்பது ரூபா பணத்தை கட்டிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா வாங்கிக்க முடியும். இது வந்து பிரிவு மூணு சி, அதாவது விதி மூணு சி ஒன்று அதான் தெளிவாக சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விதி மூணு சி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா விலை நிர்ணயிக்கப்பட்ட பதிப்புகள் நிர்ணயிக்கப்பட்ட விலை அல்லது கோரும் பகுதிகளுக்கு ஒளிப்பட நகல் பக்கத்திற்கு ஒன்றுக்கு என்னன்னா ரெண்டு ரூபாய் நீங்கள் கட்டணம் செலுத்தி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்ற தகவல் பெறும் உரிமை சட்டம் கட்டணம் மற்றும் விலை விதிகள் ரெண்டாயிரத்தி ஏழு ஹைகோர்ட்டில் எப்படி நடைமுறை அப்படின்னா விண்ணப்பத்துடன் செலுத்தப்பட வேண்டிய கட்டணம் ரூ பத்து. இதில் பணமாவோ அல்லது நீதிமன்ற விலையோ அல்லது கருவூல செலான் அல்லது வரைவோலை அல்லது அஞ்சல் ஆணை பொது தகவல் அலுவலர் உயர்நீதிமன்றம் சென்னை மதுரை என்ற பெயருக்கு என்ன செய்யலாம்னா இத்தனை நீ டிடி எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் பதிவஞ்சல் இது சாரி மின் இது மணி ஆர்டர் மூலம் அனுப்பலாம் சரி, இந்த பெயருக்கு நீங்கள் வந்து எடுத்து அனுப்பலாம். இதெல்லாம் இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. இது ஏற்கனவே உள்ள பிடிஎஃப் இன்னும் திருத்தம் பண்ணாமல் இருக்குது. அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் ஃபுல்லாக இப்போ கோர்ட்டு சம்மந்தமான எல்லாமே அந்த ஆன்லைன் போர்ட்டலில் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. சிறப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை குறித்து நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். உறவுகள் பார்க்கணும்னு வச்சு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தாரே உறவுகள் பாருங்கள். இதை தாண்டி நீங்கள் அரசு கருவூலத்தில் பணம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகளுக்கு அந்த அரசு கருவூலத்தில் எப்படி நம்ம ஆர்டிஐக்கு ஃபீஸ் கட்டுறது அப்படிங்கிற டீட்டெயிலையும் கூட நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோ வேணாலும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் தாரே உறவுகளை வந்து மறக்காம பாருங்கள். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை செயலகம் தலைமை தகவல் பெறும் உரிமை சட்டம் கட்டணம் அங்கே வந்து எப்படி கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் அனுப்புனாலும் நீங்கள் என்ன செய்யலாம்னா விண்ணப்பத்துடன் பத்து ரூபா பணமோ அல்லது நீதிமன்ற விலையோ அல்லது வரவு காசோ நீங்கள் என்ன செய்யலாம்னா எடுத்து அனுப்பலாம். தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு ஏழு ஒன்றில் தகவல் வழங்குவது, இது அவங்களுக்கு அந்த அங்கேருந்து பெறக்கூடிய தகவல்கள், அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையிலேருந்து நம்ம அனுப்புனதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து எப்படி இந்த தகவலை பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் நீதிமன்றத்தில் வந்து நம்ம ஆறு ஒன்றுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அவங்க எப்படி வந்து அவங்க கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, அந்த கட்டணத்தை எப்படி கொடுத்து நம்ம வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயிலையும் அதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்றம் நீதிமன்றம் ஸோ இது எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாம் முழுசாக பார்த்துருக்கோம். இதில் கீழே என்ன நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொது தகவல் அலுவலர் பெற்ற தொகையை கீழ்கண்ட கணக்கு தலைப்பில் செலுத்த வேண்டும். பொது தகவல் அலுவலர் பெற்ற தொகையை கீழ்கண்ட கணக்கு தலைப்பில் பொது தகவல் அலுவலர் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு, மனுதாரர் மேற்கொண்ட கணக்கு தலைப்பின் கீழ் கருவூலம் சம்பளம் மற்றும் கணக்கு அலுவலகம் பாரத வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் கட்டணத்தை செலுத்தி அதற்கு சான்றாக செலானை பொது தகவல் அலுவலருக்கு இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஆர்டிஓட கணக்கு தலைப்பு அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பொது தகவல் அலுவலர்கிட்ட பணமாக கொடுக்குறோம் அப்படின்னா பொது தகவல் அலுவலர் இது என்ன பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த கணக்கு தலைப்புகளை செலுத்திட்டு கவர்மெண்ட்டுக்கு அதை கணக்கு காட்டணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. அதே மனுதாரர் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கண கருவூலத்தில் கட்டணும் அப்படின்னா இந்த தலைப்புகளை கட்டிட்டு நீங்கள் அந்த செலான் என்ன செய்யலாம்னா பிஓட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. நிச்சயமாக இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஓகே, இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நம்ம அடுத்த வீடியோவில் அதற்கான விளக்கத்தை சொல்ல நம்ம முயற்சிப்போம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.